ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின டிவியை வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்லேயே வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. டிஸ்பிளேல கோடு வந்துச்சு.
ம்.
ஃபுல் அமௌண்ட் வந்து ரீஃபண்டு கொடுத்துட்டாங்க.
அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
அதில் இருக்க மெயின் பெனிஃபிட்டு,
Croma வை பொறுத்த வரைக்கும் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுதான் ஒரு பெனிஃபிட்டு.
அது நல்ல ஒரு பெனிஃபிட்டு.
ஆமாம், இது வந்து நாங்கள் அஞ்சு வருஷமாக மொத்தமாக போட்டோம். அதாவது ரெண்டு வருஷம் பிராண்ட் வாரண்டி.
மூணு வருஷம் பிராண்ட் வாரண்டி அப்போது,
ஓ, அப்போ மூணு வருஷம் பிராண்ட் வாரண்டி, எக்ஸ்டென்ஷனா எக்ஸ்டென்ஷன் வாரண்டி இல்லை அந்த டெக்னீஷியன்.
ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் போட்டிருந்தோம். இது அப்புறமா சொல்லட்டும். ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த வரைக்கும் விஷுவலாக என்ன தெரிஞ்சதுன்னா பிக்சர் குவாலிட்டி இல்லை.
ஓகே, அது சீக்கிரட்டாக உங்களுக்கு அடுத்து வரும். இப்போ நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுவோம்.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னது உங்களுக்கு தெரியும்,
அந்த லைட்டே நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல தெரியுது.
க்ளீனாக தெரியும்.
ஸோ பழைய டிவியில் அந்த மாதிரிலாம் தெரியாது. நீங்கள் முன்னால உங்கள் வீட்டு டிவிலே பாருங்களேன், டாட் டாட்லாம் பெருசாக தெரியும்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து TCLTV வந்து Croma வில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின டிவியை வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்லேயே வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. டிஸ்பிளேல கோடு வந்துச்சு.
ம்.
கோடு வந்தோடனே நாங்கள் Croma வில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா Croma வில் வந்து என்ன பண்ணாங்கன்னா கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே சார்ட் அவுட் பண்ணி அந்த டிவிக்கு வந்து பேனல் வந்து அப்போதைக்கு கிடைக்கலன்றதுனால ஃபுல் அமௌண்ட் வந்து ரீஃபண்டு கொடுத்துட்டாங்க.
ரீஃபண்ட் கொடுத்துட்டாங்க.
ஃபுல் அமௌண்ட் ரீஃபண்ட்னா நம்மளுக்கு கேஷாக கொடுக்க மாட்டாங்க. அடுத்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து அதே ப்ரைஸ்க்கும் வாங்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம்.
அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
அதில் இருக்க மெயின் பெனிஃபிட்டு,
Croma வை பொறுத்த வரைக்கும் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுதான் ஒரு பெனிஃபிட்டு.
அது நல்ல ஒரு பெனிஃபிட்டு. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அதுக்கு அடுத்த அப்கிரேட் மாடல் வந்து TCL QLED வந்திருந்தது. ஸோ அப்போ வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சம்திங் அது இருந்துச்சு.
ம்.
ஸோ அதை வாங்கியிருந்தோம்.
சிக்ஸ்டியோ சிக்ஸ்டி ஃபைவ் சம்திங் காஸ்ட்டு.
ஸோ ரெண்டாயிரத்தி அது வந்து ஒரு ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணது. திருப்பி நம்ம ஃபுல் அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகி அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு வந்து ஒரு sixty five thousand to sixty eight ஆச்சு. அது எக்ஸ்ட்ரா வாரண்டி அதுக்கும் போட்டிருந்தோம்.
ஆமாம், இது வந்து நாங்கள் அஞ்சு வருஷமாக மொத்தமாக போட்டோம். அதாவது ரெண்டு வருஷம் பிராண்ட் வாரண்டி.
மூணு வருஷம் பிராண்ட் வாரண்டி அப்போது,
ஓ, அப்போ மூணு வருஷம் பிராண்ட் வாரண்டி, எக்ஸ்டென்ஷனா எக்ஸ்டென்ஷன் வாரண்டி.
ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் போட்டிருந்தோம்.
ஸோ கம்ப்ளீட்டாக அஞ்சு வருஷம் தான் டிவிக்கு வாரண்டி போட முடியும்.
டோட்டலாக
இப்போ எக்ஸாம்பிள் Croma வில் ஒரு இயர் தான், ஒரு டிவிக்கு வந்து ஒன் இயர் தான் வாரண்டினா எக்ஸ்டென்ஷனாக ஃபோர் இயர்ஸ் போட முடியும்.
ஆ
அதே வந்து பிராண்டே த்ரீ இயர்ஸ் கொடுத்தா நம்ம வந்து டூ இயர்ஸ் தான் போட முடியும்.
டூ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் தான், அவ்வளோதான்.
ஆனால் மொத்தத்தில் ஃபைவ் இயர்ஸ் தாண்டி போட முடியாது எப்படி பண்ணாலும். ஸோ Croma வில் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே, நம்ம
அதுக்கப்புறம் QLED வாங்கிட்டு இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நியர்லி வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. அந்த டிவி வாங்கி ஃபைவ் இயர்ஸ் ஆக போகுது. இப்போ
அதாவது அந்த எக்ஸ்பைரி முடிய போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்குது
முடிய இப்போ இன்னொரு நா மூணு மாதம் நாலு மாதம் இருக்குது.
பேலன்ஸு.
இப்போ வந்து அந்த QLED டிவியில் என்ன ப்ராப்ளம்னா பார்டரை சுற்றி வந்து பிங்க் ஷேட் மாதிரி தெரியும்.
ஆமாம், ஒரு
அது ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும். படம் பார்க்க சொல்ல நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் நீங்கள் அந்த ஆப்ஸ் யூஸ் பண்ண சொல்ல, இன்டர்ஃபேஸ் சொல்ல, ஆ அப்படியே சுற்றி வந்து படம்லாம் ஒயிட்லாம் நம்ம ஃபுல்லாக பார்க்கணும்.
ஒயிட் ஸ்க்ரீன் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பிங்க் ஸ்க்ரீன் அசால்ட்டாக பார்த்துருவீங்க.
பிங்க் ஸ்க்ரீன் வந்து சுற்றி பார்டராக தெரியும்.
அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இதில் அப்படியே அட்டாச் பண்ணுறேன், அந்த செகண்ட்ஸை அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுக்கடுத்து நாங்கள் வந்து Croma வில் திருப்பி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம். வந்து டிவி வந்து பார்த்துட்டு ஓகே ப்ராப்ளம்ன்ட்டு டிவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் டிவியை வந்து பேனல் புதுசாக மாற்றிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து மாட்டினாங்க. மாட்டின உடனே நம்ம என்ன நோட்டீஸ் பண்ணோன்னா, பழைய டிவியோட பிக்சர் குவாலிட்டி புது டிவியில் சுத்தமாக இல்லை.
இப்போ சொல்லு. ஓகே, அப்படியே ஸ்டாப்.
இப்போ என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிவி வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மாட்டில் கவர் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து புது பேனல் மாற்றி தரோன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு நம்மளுக்கு வந்து ரிசால்வ் ஆகிறதுக்கு ப்ராப்ளம். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் டிவி எடுத்துகிட்டு வந்து மாட்டினாங்க. போட்டவொடனே நம்மளுக்கு வந்து விஷுவலாக என்ன தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, பிக்சர் குவாலிட்டி பழைய டிவியோட பிக்சர் குவாலிட்டி புது டிவியில் இல்லை.
அது இல்லை, மெயின் விஷயமே என்னன்னா, ஒரு டிவி ரெடி பண்றாங்கன்னு வச்சுங்களேன், அந்த டெக்னீஷியன்.
இது அப்புறமா சொல்லட்டும். ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த வரைக்கும் விஷுவலாக என்ன தெரிஞ்சதுன்னா பிக்சர் குவாலிட்டி இல்லை.
ஓகே, அது சீக்கிரட்டா உங்களுக்கு அடுத்து வரும். இப்போ நீங்க இதை கண்டினியூ பண்ணுவோம்.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னது உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா டிவி எடுத்துன்னு வந்து மாட்டினாங்க. மாட்டினோடனே ஃபஸ்ட்டு பிக்சர் குவாலிட்டி டல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
ம்
சரி, நாங்கள் வந்து அடுத்து இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆன பிறகு அப்படியே வீடியோஸ் அது இதுன்னு அப்படியே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க சொல்ல பழைய இன்டர்ஃபேஸ் மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி டல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளும் எல்லா வீடியோஸும் பார்த்தா அவங்க இவ்வளோ தான் சார் பிக்சர் குவாலிட்டி, பேனல்லாம் மாற்றி போட முடியாது, இந்த மாடல்லாம் இந்த மாடல் பேனல் தான் போட முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது கியூஎல்இடி மாதிரியே இல்லை, normal four K panel U H D T V எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிளாரிட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எப்பவுமே வந்து எங்கள் ஹோம் தேட்டர் சிஸ்டம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எப்பவுமே நாங்கள் சரௌண்ட் படம் பார்க்க சொல்லுவோம் அந்த பிக்சர் வந்து க்ளீனாக தெரியும். ஸோ நாங்கள் அப்போ என்ன பண்ணோம், நாங்கள் எப்பவுமே அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்க படத்தை போட்டு பார்த்தா சுத்தம் ஒஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை, ஏதோ ரொம்ப மட்டமான வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அதாவது ட்ரூ ஃபோர் கே ஹெச்டின்னு நம்ம கிட்ட சில மூவிஸ்லாம் நாங்க வச்சிருக்கோம் கலெக்ஷனா.
ஒரு ஃபார்ட்டி ஜிபி ஃபிஃப்டி ஜிபி கண்டென்ட் மேலே.
ஒரு படமே தேர்ட்டி ஜிபி ஃபார்ட்டி ஜிபி இருக்கும். அப்பனா அதோட கண்டென்ட்டோட எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த கியூஎல்இடியில போட்டா நாங்க ஆல்ரெடி பார்த்துருக்கோம் எப்படி இருக்கும் அப்படின்றத.
ஏன்னா நம்ம எப்பயுமே படம் பார்க்கறது இந்த சிஸ்டம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போட்டோன்னே என்னன்னா ரொம்ப பழைய டிவியில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு, நல்லாவே இல்லை கிளாரிட்டி. நம்ம வந்து அந்த சர்வீஸ் டெக்னீஷியன்ட்ட சொன்னால் இல்லை இல்லை சார் அப்படி தான் இருக்கும் அதில் மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா யூடியூப்ல போயிட்டு ஸ்க்ரீன் டெஸ்ட் வீடியோ போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோ ப்ளே பண்ணோம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒயிட்டு ப்ளூ அந்த கலர் கலராக நம்மளுக்கு ஸ்க்ரீன் டெஸ்ட் வீடியோவில் பார்க்க சொன்னால் அந்த பின்னாடி இருக்க எல்இடி வந்து ஃபுல்லாக தெரியுது,
ஆஹ் அதாவது எப்படின்னா, அந்த டிவி இதுதான் வச்சுக்கோங்களேன், அந்த ஷீட் மாதிரி ஒன்று போடுவாங்க, ஒயிட் கலர் ஷீட் மாதிரி, அந்த டிஃப்யூசரோ சம்திங் அது போடுவாங்க. அப்பதான் டிவி தெரியும். அதுக்கு பின்னாடி சுத்தி பார்த்தீங்கன்னா டாட் டாட்டா எல்இடிஸ் இருக்கும், பிசிக்கல் எல்இடிஸ் இருக்கும், இது ஃபுல்லா இருக்கும். அந்த லைட்டே நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல தெரியுது.
க்ளீனாக தெரியும்.
ஸோ பழைய டிவில அந்த மாதிரிலாம் தெரியாது. நீங்க முன்னால உங்க வீட்டு டிவிலே பாருங்களேன், டாட் டாட்லாம் பெருசா தெரியாத மாதிரி தெரியாது. ஆனா இதுல அப்படியே பளிச்சுன்னு தெரியும். என்னதான் சர்வீஸ் பண்றாங்கன்னு தெரியல.
அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் ஓட ஓட ஹீட் ஆச்சுன்னா சரியாயிடும், நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு.
ஆஹ் நாங்களும் நம்பணும்,
நாங்கள் இல்லை சார் அது எப்படி சார் எல்இடி இப்படிலாம் வராதுங்களா அப்படின்னா, இல்லை சார் அது நாங்கள் வந்து ஆல்ரெடி டெஸ்டிங் நாங்கள் ரன் பண்ணி உங்களுக்கு வரதுனால உங்களுக்கு அது வந்து தெரியாது, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் யூஸ் பண்ணுங்கள், திருப்பி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் ஃபைவ் டேஸ் நல்லா யூஸ் பண்ணோம், அது ப்ராப்ளம் அப்படியே தான் இருந்துச்சு.
நாங்களும் நம்பணும். ஏன்னா அது புதுசா ஃப்ரெஷ்ஷா வரும்போது மேபி அந்த மாதிரி டிவியோட ரெடி பண்ணா அப்படிதான் வரும் போல நினைச்சேன். ஆனாலும் ரெடி பண்ண நான் என்ன கொஷின் பண்ணேன்னா, என்னதான் டிவி அவங்க ரெடி பண்ணி இந்த மாதிரி சிஸ்டம் இருந்தாலும் அந்த ப்ராப்ளம்லாம் அவங்க ரிசால்வ் பண்ணிட்டு தான் கஸ்டமர் கைக்கே எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில கியூரிங் டைம் பீரியடு அந்த மாதிரி எதுவும் இருக்கான்னு தெரியல எலக்ட்ரானிக்ஸுக்குலாம். இவ்வளோ நேரம் ஓடினா தான் அந்த அந்த டிஃப்யூஸ்லாம் கரெக்டாக போய் வரும் அப்படின்னு நம்மளுக்கு டிவி ஐடியா பற்றிலாம் கிடையாது, டெக்னீஷியன் டெக்னிக்கலாலாம் தெரியாது. சரி அவங்க சொன்னாங்க நம்பிட்டு நாங்கள் டிவி வச்சுட்டோம். பார்த்தா அஞ்சு நாள் ஆச்சு, அந்த எல்இடி அப்படியே தெரியுது.
பிளாக் வந்து பிளாக்காக தெரியாமல் கிரேவாக க்ரீன் மாதிரி ஒரு மாதிரி டல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு.
கியூஎல்டி டிவியோட அந்த மெயின் விஷயமே அந்த டார்க்னஸ்லாம் நல்லா இருக்கும், பிக்சர் குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
பழைய காலத்து எல்சிடி டிவி மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு அந்த டிவி.
நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் யூஸ் பண்ணி எல்சிடி இந்த சைட்லேருந்து பார்த்தா தெரியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி நாங்கள் Croma கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் நாங்கள் டெக்னீஷியன் அமைச்சு நாங்கள் எடுத்துக்கிறோன்ட்டு நம்ம டிவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியர்லி இப்போ ஒன்றரை மாதம் ஆகுது, டிவி ஒன்றும் கைக்கு வரல. வீட்டில் எல்லாம் கீழே பார்த்துட்டு போய் நீங்கள் அந்த ஏர்டெல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன மா அதை வந்து நாங்கள் மானிட்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
அது ரொம்ப சின்ன டிவி, அது மானிட்டரா கூட இல்லை, அது வந்து சும்மா ஒரு என்ன சொல்றது, ஆஹ் பழைய டிவி அது.
பிசிக்கு
சும்மா இப்போதைக்கு ஓடணுன்றதுக்காக போட்டு வச்சிருக்கோம்.
தேர்ட்டி டூ இன்ச்சு டிவி அதை கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி மானிட்டராக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை எடுத்து வந்து டெம்பரரி கீழே போட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு, அந்த ப்ராப்ளத்துக்கு ரெசல்யூஷன் இன்னும் வரல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பேனலை புதுசாக மாற்றாமல் அந்த பேனலை பிரிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து டிஃப்யூஷர் சீட்டு புதுசாக போட போகிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து பேனல் வர சொல்லவே எல்லாமே லேமினேட் பண்ணி தான் பிராண்ட்லேருந்தே கொடுப்பாங்க. இவங்க தனியாலாம் ஒவ்வொரு பேனலாக கழட்டி கழட்டிட்டுலாம் வந்து அந்த லிக்விட் கிறிஸ்டல்ஸ் உள்ள போட முடியாது. இது எப்படி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. Croma சைடில் நாங்கள் எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒன்றும் நடக்கலை. அவங்களும் வந்து எக்ஸ்டெண்டட் வாரண்டி நம்ம போட்டிருந்தோம், அந்த டீமுக்கிட்ட பேசி பேசி அவங்களும் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு இது வரைக்கும் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு, எந்த ரெசல்யூஷனுமே வரல. நாங்கள் எக்ஸ்டெண்டட் வாரண்டி போட்டது வந்து பார்த்தீங்கன்னா Croma ல அவங்க வந்து Onsightgo ன்ற ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட அவங்க கனெக்ஷன் அவங்க வச்சுருக்காங்க.
வாரண்டி எல்லாம் அவங்க தான் கிளைம் பண்ணி நம் அதாவது டிவி வித்துருவாங்க Croma, அதுக்கப்புறம் மூணு வருஷம் வந்து அந்த பிரைவேட் ஏஜென்சி வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம், இப்போ
கிட்டத்தட்ட இது வந்து என்ன மாதிரி ஒரு இன்சூரன்ஸ், அதாவது கிட்டத்தட்ட இது இன்சூரன்ஸ். இது டிவி போயிடுச்சுன்னா நாங்கள் வந்து புது டிவி கொடுக்குறோம், ரெடி பண்ண முடியலன்னா அப்படின்னா ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதான் அந்த கான்செப்ட்.
இதில் என்ன Croma கிட்ட பெனிஃபிட்னா, நம்ம வந்து நம்ம கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம ஃபோன் பண்ணி சொன்னால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் என்னன்ற டீட்டெயிலாக அவங்க வந்து Croma சைடில் பக்காவாக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க Croma ல என்ன சொன்னாங்கன்னா, சார் டிவி இப்போ டிசிஎல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு பேனல் இல்லையோ இல்லை எங்களால் சரி பண்ண முடியாதுன்னு அவங்க இது சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உடனே உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வாங்கி கொடுத்துருவோம்.
அதான்
ஆனால் டிசிஎல்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து புது டிவி விற்கிறதோட இந்த மாதிரி பேனல் மாற்றினா அவங்க வந்து thirty thousand forty thousand something claim போடலாம் அவங்க எக்ஸ்டெண்ட் வாரண்டி கொடுக்குறவங்க கிட்ட. ஸோ அதனால என்ன பண்ணால் டிசிஎல்காரன் வந்து இல்லைன்னே சொல்லாமல் இது வரைக்கும் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. பேனல் வருது வருது வருதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Croma பேசினா, சார் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம், அவங்க பேனல் இல்லைன்ற வார்த்தை அவங்க சொல்ல மாட்றாங்க. அவங்க வந்து இல்லைன்றதை ஆன்சைட் டீம் கிட்ட அவங்க அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு வந்து கேஷ்பேக் உங்களுக்கு கூப்பன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நீங்கள் வேறு எதனா வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த சைடில் டிசிஎல் வந்து அவங்களோட ப்ராஃபிட்டுக்காக உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ என்னன்னா, நம்ம மொபைல்ல டிஸ்பிளே போயிருச்சுன்னா அந்த லோக்கல் டிஸ்பிளேன்னு ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா மொபைலுக்கு. அது வந்து எப்படி குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்காது பாருங்க அந்த டிஸ்பிளே குவாலிட்டி.
அந்த மாதிரி
அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே தூக்கி வந்து போட்டாங்க. அதுவாது பரவாயில்ல, ஏதோ டிஸ்பிளே ப்ராப்பராக இருக்கும். இது வந்து பின்னாடி இருக்கிற பேக் லைட் முத கொண்டு தெரிகிற அளவுக்கு டிஸ்பிளே இது வந்து போட்டுக்கிறாங்க. நம்ம என்ன குருட்டா ரெண்டு டைம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு,
ஆல்ரெடி வந்து ரெண்டு டைம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மூணாவது டைம் போயிருக்கு.
மூணாவது டைம் இந்த மாதிரி போயிருக்கு டிவி வந்து.
இது வரைக்கும் நம்மளுக்கு கரெக்டாக வந்து நான் நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து Croma தான் நாங்களும் சொல்லுவோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து எக்ஸ்ட்ரா வாட்டி சூப்பராக கவர் ஆயிருக்கு இது வரைக்கும். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி மூணு வருஷம் நாலு வருஷம் டிவி போனோம்னா கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் தான் அடுத்த புது டிவி அப்கிரேட் பண்ணிடுவாங்க. எந்த பைசா நம்ம கொடுக்கவே தேவையில்லை, ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்லை. நீங்கள் என்ன அமௌண்ட்டில் அப்போ வாங்கியிருந்தீங்களோ அதே அமௌண்ட்டுக்கு இப்போ நீங்கள் என்ன டிவி வாங்கணுமோ அதை வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது.
ஆமா, அந்த இன்சூரன்ஸ் நம்ம இது போடுறதுனால இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் கிளைம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம்,
அடுத்த டிவி நம்ம வந்து அஞ்சு வருஷத்துல ஒரு புது டிவிக்கு மூவாயிரம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நம்ம கரெக்டாக நம்மளுக்கு அதுவும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக டிவி வாங்கினா எக்ஸ்டர்னல் வாரண்டி போடுங்க.
ஆமா, அஞ்சு வருஷம் கவர் ஆயிருக்கணும்.
ஆனால் ஆன்லைனில் வாங்குற எக்ஸ்டெண்டட் வாரண்டி எப்படி நம்மளுக்கு தெரியல. அங்கே Croma சைடில் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் நல்லா இருக்கும். ஆன்லைனுக்கும் Croma க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ப்ரைஸ் வித்தியாசம் இருக்கும். இங்கே நம்ம அதிகமாக இருக்கும் வந்து Croma வில்.
சிக்ஸ்டி பர்சன்ட் அதிகமா இருக்குமா? Croma அதிகமா இருக்கும்.
ஆமாம், ஏன்னா இப்போ Croma வில் நம்ம போகிறோம்னா இப்போ வந்து ஒரு டென் தௌசண்ட்னா ஆன்லைனில் வந்து அது வந்து ஒரு three thousand three thousand five hundred ah insurance cost வந்து வேரி ஆகும்.
ம். ஓ, insurance cost. Oh okay, insurance cost. ஆ.
ப்ரைஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அமேசான் ப்ரைஸை வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி அந்த டிவி ப்ரைஸில் ஆன்லைன் ப்ரைஸுக்கு கொடுத்துருவாங்க, அது பிரச்சனை கிடையாது.
ஆனா இப்ப ட்ரிக்கியா என்ன பண்றாங்கன்னா, ஆன்லைன் மாடல்னு தனியா விட ஆரம்பிச்சிட்டாங்க, ஆஃப்லைன் மாடல்னு தனியா விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் நான் சொல்றது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட் தான் அந்த பிரைஸ் மேட்ச் பண்றதுன்றது.
ஏன்னா இவங்க தனியாக வச்சுருக்காங்க. நம்ம ரிக்வஸ்ட் பண்ணோன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க.
மேபி வாய்ப்பு இருக்கு. மெயினா டிவி வாங்கினா இந்த மாதிரி ப்ராப்ளம்னா ஜஸ்ட் ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க பாத்துக்கிறாங்க. இந்த பிரச்சனையா நாங்க டேக் கேர் பண்ணிக்கிறோம், பார்த்துட்டு ரெசல்யூஷன் மட்டும் நம்மளுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம், இது இப்போ டிசிஎல்ல வந்து எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, சார் இது மாதிரி வந்து நீங்கள் நான் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம், டிவி வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் திருப்பி கம்ப்ளைண்ட் ஃபர்தர் ரைஸ் பண்ணாதீங்க.
ஐயோ, இதெல்லாம் சொன்னாங்களா?
அது மாதிரி வந்து டிசிஎல் டீம்லேருந்து சொன்னாங்க.
ஆ
சரி, நாங்கள் வந்து சரி அவங்க ரெண்டு நாளாக கொடுத்துருவாங்க. சரி, அவன் எனக்கு அந்த வாரண்டி சப்போர்ட்டில் இருக்கிற Onsightgo வந்து சார் உங்களுக்கு டிவி வந்துடுச்சா சரியாயிடுச்சான்ற ஃபீட்பேக் Onsightgo வந்து பக்காவாக எடுக்கிறாங்க. சார் இன்சூரன்ஸ் கொடுக்குறவங்களும் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, சார் உங்களுக்கு வந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா, எதனா ஃபால்ட் இருக்கா, எது வந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்கிறோன்ற மாதிரி அந்த டீமும் கரெக்டாக தான் ஓரளவுக்கு இருக்கிறாங்க.
அந் ஆ
ஆன்சைட் டீமும் அவங்களும் இன்சூரன்ஸ் ஏஜென்சியும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
பட் இது நடுவில் என்ன நடக்குதுன்னா நமக்கு முழுசா தெரியல.
நமக்கு புரியல.
டிவியும் ரெடி பண்ண மாட்டாங்க.
டிசிஎல்காரங்க இந்த மாதிரி சொன்னோன்னா நாங்கள் சரி ஓகே டூ டேஸில் கொடுத்துருவாங்கன்ற மாதிரி நாங்கள் வெயிட் பண்ணோம். Onsightgo அந்த வெப்சைட்டில் மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங்கில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து க்ளோஸ்டு ப்ராப்ளம் ரிசால்வ்டுன்னு மெசேஜ் வந்துருச்சு. சரி டூ டேஸில் கொடுத்துருவாங்க, நாங்களும் வெயிட் பண்ணோம். அடுத்து டென் டேஸ், இப்போ நியர்லி ஒன் மந்த் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் Croma வில் ஃபாலோ பண்ணி Croma லேருந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு தவிர இன்னும் ரெசல்யூஷன் வரல. இப்போ வந்து தீபாவளி முடிஞ்சு ஒரு ஃபோர் டு டென் டேஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
டென் டேஸ் ஆகுது.
டென் டேஸ் ஆகுது, இன்னும் இல்லை. தீபாவளிக்கும் டிவி இல்லை, அதுக்கு முந்தின மாதமும் இல்லை, இப்போவும் இல்லை. டிவி இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இல்ல இதுக்கு வந்து ஒரு டைம் பவுண்ட் லிமிட் இருக்கான்னு தெரியல.
அதிகபட்சம் ஒன் மந்த் தான் டைம் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு இது எடுத்துட்டு வந்தாலும் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. ஸோ சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள ரிசால்வ் பண்ணோன்னு.
நான் அவங்ககிட்ட கேட்டோம், இது மாதிரி விட்டா இன்னும் எவ்வளோ நாள் தான் தள்ளி போவீங்க, ஒரு மாதம் அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாசமா வரல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு.
ம் இப்படியே ஆறு மாசம் இவங்க இப்படியே ஓட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்றது?
நான் அது மாதிரி கேட்டோம்னா சார் இல்லை சார் இந்த மாதிரி ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க, ஒன் வீக்கில் வரணும் அடுத்த ரெசல்யூஷன் சொல்கிறேன்ற மாதிரி ஆன்சைட் டீமில் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ
ஸோ இப்போ டிசிஎல் வந்து அவங்க கையில தான் மொத்த ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஏன்னா டிசிஎல் டீமில் எங்ககிட்ட அந்த பேனல் இல்லைங்க, இது வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆன ஓல்டு மாடல்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாங்கன்னா இன்சூரன்ஸ் டீம் வந்து ஃபுல் அமௌண்ட் ரீஃபண்ட் கொடுத்துட்டா நாங்களும் வந்து Croma வில் போயிட்டு அடுத்து அப்கிரேட் பண்ணி நம்ம வாங்கிடலாம், அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தோ இல்லை அதே பைசாக்கோ எதுவும் வாங்கிடலாம். ஆனால் அந்த டிசிஎல் டீம் வந்து விடாமல் இழுத்து பிடிச்சி எங்கேயாவது மூலையில் எங்கன்னா ஒட்டி எங்கன்னா குடோனில் இருக்கிற பேனல் எடுத்து வந்து போட்டு ஒட்டி கொடுத்துடலாம், எல்லா ஃபிஃப்டி ஃபைவும் ஒன்று தான், அந்த பேனல் மாட்டி விட்டா நம்மளுக்கு ஒரு தெரிய வேலை செய்யும், இவ்வளோ அந்த பிக்சர் குவாலிட்டி தெரியாது.
வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி
ஏன்னா பேனல் வந்து என்னென்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பழைய இப்போ வர பேனல்ஸ் எல்லாம் வந்து அந்த குவாலிட்டி கிடையாது. பழைய ஃபோர் கேக்கும் இப்போ இருக்கிற ஃபோர் கேக்கும் அப்போ நம்ம வாங்க சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அப்போ அந்த ப்ரீமியம் ப்ரைஸ் கொடுக்க சொல்ல அந்த லிக்விட் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
இப்போ நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் வந்து இருபத்தி மூணாயிரம் இருபத்தெட்டாயிரம் வர சொல்ல அந்த பேனலோட லைஃபும் கம்மி, அந்த கிளாரிட்டி வந்து பழைய கிளாரிட்டிலாம் இல்லை. ஸோ அந்த பேனலை மேட்ச் பண்ணி இவங்க கொடுத்துட்றாங்களான்னு நம்மளுக்கு தெரியல.
ஆமா அது இல்ல.
ஆனால் அந்த கிளாரிட்டியே இல்லை. இப்போ
இப்போ என்னன்னா ஒன்று சிம்பிளா என் ஃப்ரெண்டு வீட்டில் டூ இப்போ டிசிஎல் வாங்கினாங்க. ஸோ டூ இயர்ஸ்க்குள்ளேயே அந்த கம்பெனி வாரண்டி இருக்குல்ல, டிசிஎலோட கம்பெனி வாரண்டி, அதுக்குள்ளே வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு. ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்துலேயே ப்ராப்ளம் வந்துருச்சு. அவங்க இந்த மாதிரி கிளைம் போட்டாங்க. அவங்களுக்கு வந்து புது டிவி வந்துருச்சு, டிஸ்பிளே கிடைக்கல அப்படின்ட்டு. அந்த டிஸ்பிளே கிடைக்கலன்ட்டு புது டிவியே கொடுத்துட்டாங்க. எதுக்கு டூ இயர்ஸ் ஆன டிவிக்கு? எங்களுது அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இவங்க எங்க இந்த பேனல் தேடுவாங்க? இது என்னன்னா அவங்க வந்து எப்படின்னா கஸ்டமரை தட்டி கழிச்சிடணும், அந்த டிவி வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது.
அதாவது விஷயம் தெரியாதவங்களா இருந்தால் அந்த டிவியை வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓட்ட ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. நார்மல் கஸ்டமர்லாம் டிவி ஓட்ட ஆரம்பிச்சிட்டு இருப்போம்.
ஏன்னா அந்த எல்இடி பேனல் வந்து நீங்கள் ஒயிட் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். அந்த பழைய டார்க் பேக்ரவுண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஹெச்டிஆர் கண்டென்ட் மாதிரிலாம் எதுவுமே தெரியாது.
ஆமா,
நார்மலாக அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எப்பயுமே நாங்கள் வந்து அந்த இன்டென்சிவாக நாங்கள் மூவிஸ்லாம் வாட்ச் பண்ணாலும் எங்களுக்கு கிளியராக தெரியுது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த ஃபைட்டிங்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இது ஃபர்தராக போய்கிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் நியர்லி டூ மந்த் ஒன்றரை மாதம் ஒன்றே முக்கால் மாதம்.
இன்னைக்கு என்ன தேதி கரெக்டா?
இன்னைக்கு இருபத்தி எட்டு இருபத்தாறு.
இன்னைக்கு இருபத்தி ஆறு அக்டோபர் தானே?
ஆமாம்,
October two thousand twenty five. So இந்த இப்போ ரெக்கார்ட் பண்ற தேதி இன்னைக்கு, இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ற டே இதுதான்.
ஒன்றரை ஒன்றே முக்கால் மாதம் ஆயிடுச்சு.
ஸோ
ஒன்றே முக்கால் மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு ஒன் வீக் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டஸ் வரும்ன்றது தெரில.
ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி ப்ராப்ளம்னு போயிடுச்சு, மூணாவது வாட்டி போயிருக்கு. இன்னும் நமக்கு மூணு மாதம் வாரண்டி இருக்குது. மூணு மாதத்துக்கு அப்புறம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான் இந்த டிவி, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோதான், நாம போட்டுருவாங்களான்னு தெரியல. ஸோ
ஆக்சுவலாக ஒரு எல்இடி டிவியோட அதிகபட்ச லைஃப் ஸ்பேனே ஃபைவ் இயர்ஸ் தான் அவங்க சொல்கிறாங்க.
மொத்தத்தில் டிவிக்கே அவ்வளோதான் போல இருக்கு, அஞ்சு வருஷம் தான் லைஃப் டைம் அப்படின்ற மாதிரி.
ஃபைவ் இயர்ஸ் தான் வரும். அதனால தான் இன்சூரன்ஸ் ஏஜென்சியை ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் போயிட்டுன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இப்போ வர டிவி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி தான் கொடுக்குறாங்க. முதல்ல வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் டூ இயர்ஸ்.
அப்புறம் டூ இயர்ஸ், இப்போ டூ இயர்ஸும் இருக்கு, ஒன் இயரும் இருக்கு. ரேட் டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த இது.
டிசிஎல்ல வந்து ஷோரூமில் வாங்கினீங்கன்னா டூ இயர்ஸ், ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா ஒன் இயர் சம்திங் ஏதாவது கொடுக்குறாங்க. பேனல் வந்து கண்டிப்பாக மாறுது. ஆன்லைன் மாடலுக்கும் இந்த ஆஃப்லைன் மாடலுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
நல்ல பெஸ்ட் குவாலிட்டி வேணும்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஃப்லைன் தான். டிவியை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ப்ரைஸ் ஆனால் கொஞ்சம் அதிகம் தான் நம்மளுக்கு ஆஃப்லைனில். ஆனால் அந்த குவாலிட்டி நம்ம கரெக்டாக வாங்கிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் வாங்க சொல்ல ஒன் இயர் டூ இயர்ஸ், நேரில் வாங்கினா த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க.
ப்ளஸ் நம்ம அடிஷ்னல் வாரண்டி போடுவார்.
அடிஷ்னல் வாரண்டி அடிஷ்னல் வாரண்டி தான் மெயினாக. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஷோரூம்ஸ்லாம் நம்ம போகிறோம். ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. இப்போ இந்த டிசிஎல் தான் நம்மளுக்கு வந்து ஓவராக தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த வீடியோ வந்து இப்படியே தான் இருக்குது. இப்போ டிவி எதுவும் நம்ம கைக்கு வரல. ஸோ இதுதான் ஸ்டேட்டஸு. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து வரணும்னா டிவி ரெடியாக இருந்து அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். டிவி அதான் அடுத்த அப்டேட்டு டிவி வந்துச்சுன்னா தான் தெரியும்.
ரெசல்யூஷன் வந்து அடுத்த வீடியோவில் டிவி வந்துருச்சுன்னா என்ன அப்டேட்டு, வரலன்னா என்ன அப்டேட்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம்,
இப்போ இந்த வீடியோவில் இந்த ரெசல்யூஷன் பாருங்கள்.
அடுத்த ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நம்ம பிரேக் விடுற மாதிரி இருக்கும் இந்த வீடியோக்கு.
ஏன்னா இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருந்தாங்கன்னா, ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து தீபாவளி சேலில் வாங்கினா கிரெடிட் கார்டு டிஸ்கவுண்ட்டில் ஒரு நைன்டீன் தௌசண்ட்லாம் ஆஃபர் வந்துச்சு.
ஆமாம்,
அதெல்லாம் இப்போ எங்களுக்கு இப்போ அப்ளிகபிளே ஆகாது. இப்போ நான் அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா சரி அடுத்த அப்ளிகேட் எப்பவுமே நம்மளுக்கு டிவி மாற்றினா எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்ச விஷயம் மாற்றி தானே கொடுத்துருவாங்க. அந்த நம்பிக்கையில் சார் தீபாவளிக்குள்ளே சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து ப்ரைஸ் மேட்ச் பண்ணி நம்ம வந்து அடுத்த டிவி அப்கிரேட் பண்ணிக்கலான்ற மாதிரி நாங்கள் இருந்தோம். இப்போ தீபாவளி முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த கார்டு டிஸ்கவுண்ட் நம்மளுக்கு கொடுக்கல. இப்போ டேரக்டர் ஷோரூம் விசாரிச்சா மூணாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அடுத்த அப்கிரேட் பாக்ஸில் ஒரு லட்ச ரூபா டிவி இருந்தால் அது நமக்கு கார்டு டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு நைன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட கொடுத்துருந்தாங்க. பழைய டிவி எக்ஸ்சேஞ்ச் போட்டால் அது எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, டிவி ஆன் பண்ணால் மட்டும் போதும், லைட் எரிஞ்சா அந்த பிக்சர் வந்தாலும் இருந்ததுன்னா நாலாயிரத்தி எட்நூறுவா இருக்குது. ஸோ டோட்டலாக எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து மிச்சமாக இருக்கும்.
ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
எங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு சிக்ஸ்டி எயிட்டி கிட்ட இருக்குது. ஸோ மேற்கொண்டு ஒரு டென் தௌசண்ட் போட்டிருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிவியை நான் வாங்கியிருக்கலாம்.
ஒரு நல்ல பெரிய டிவி, புது டிவி வந்திருக்கும்.
ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சு. இப்போது அடுத்த அப்கிரேட் என்னன்றது தெரியல.
ம், ஆமாம்,
ஸோ நீங்களும் இந்த வீடியோ பா பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
ஃபார்வர்ட் பண்ணுங்க.
அப்படியாச்சும் கொஞ்சம் டிசிஎல் இந்த கம்பெனிக்காரன் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் ரெசல்யூஷன் சீக்கிரம் மட்டும் தொலைங்க.
டிசிஎல் வச்சுக்கிறவங்களாம் அவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க.
அதுதான் மெயின். இதில் உங்களால் நாங்கள் ரொம்ப சஃபர் இல்லையா தூக்கி போட்டு போயினே இருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இல்லையா பேனல் இல்லையா போனேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டிவிக்கே பேனல் இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது வந்து எந்த குடோன்லேருந்து எங்கே எடுத்துனாங்கன்னு தெரில. இல்லைன்ட்டு தயவு செஞ்சு முடிச்சு விட்டு எங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில்.
சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் ரெசல்யூஷன் என்ன வருதுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.